தேனு மணி கசிவாகி
தேனுமணி கசிவாகி
உம்பர் தரு தேனு மணி கசிவாகி
தேனுமணி கசிவாகி
கடலில் தேன் அமுத துணவூரி
கடலில் தேனமுத துணவூரி
கடலில் தேன் அமுத துணவூரி
கடலில் தேனமுத துணவூரி
இன்ப ரசத்தே பருகி பலகாலும்
ரசத்தே பருகி பலகாலும்
இன்ப ரசத்தே பருகி பலகாலும்
ரசத்தே பருகி பலகாலும்
எந்த நோயிலாதரவு தருவாயே
எந்த உயிர் ஆதரவு தருவாயே
எந்த நோயிலாதரவு தருவாயே
எந்த உயிர் ஆதரவு தருவாயே
தம்பி தனக்காக வனத்தனை போனே
தம்பி தனக்காக வனத்தனை போனே
தந்தை வளர்த்தார் அருள்கை கனியோனே
தந்தை வளர்த்தால் அருள்கை கனியோனே
அன்பர் தமக்கான நிலை பொருளோனே
தமக்கான நிலை பொருளோனே
ஐந்து கரதானை முகப்பெருமாளே
ஐந்து கரத்தானை முகப்பெருமாளே
எந்த நோயிலாதரவு தருவாயே
எந்த உயிர் ஆதரவு தருவாயே
ஐந்து கரத்தானை முகப்பெருமாளே.
ஐந்து கரத்தானை முகப்பெருமாளே.
மூர்த்திக்கு ஜெய். சத்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோ ஹரஹரா. வானோ புனல் பார்க்கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ என ஆண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. இந்த வானோ புனலோ என்கின்ற மூன்றாவது கந்தர் அனுபூதியை பற்றி இங்கு பொருள் பார்ப்போம். மேற்பொருள் என்ன கொடுத்திருக்கிறார்னா, வான் என்றால் எல்லாருக்கும் தெரிஞ்சது ஆகாயம், புனல் நீர், பார் பூமி, கனல் நெருப்பு, மாருதம் வாயு காற்று. இப்படி இந்த பஞ்சபூதமாக இறைவன் இருக்கின்றானா எப்படி இருக்கின்றான் இறைவன்? பரம்பொருள் என்ற தோற்றத்திலே காட்சியளிக்கிறான், எங்கெல்லாம் நிறைந்திருக்கிறான் என்கின்ற கேள்விகள் எழுந்து அனுபூதியை அடைந்து இறைவனை சேருவோம். இந்த அனுபூதிக்குள்ள இவர் கேள்வியை போட்டிருக்கார் மூணாவது பாடல்ல அருணகிரிநாதர். இந்த கேள்வியிலே நீ வானாக இருக்கின்றாயா, இதேதான் ஞான சம்பந்தர் அப்பர் முதலியானவர்கள் அவர்கள் தேவாரம் பாடும்போது வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் என வன்ற வர வரை கூத்தாட்டு வானாகி நின்றாயே என் சொல்லி வாழ்த்துவனேன்னு பாடினாங்க. சிவன் எப்படி இருக்கிறார் ஆண்டவன் என்பது நமக்கு புரியவில்லை. இப்படி இருப்பாயோ அப்படி இருப்பாயோ. ஆனா எல்லா பொருளாகவும் இறைவன் இருக்கிறான் என்பதை புரிந்து கொள்வதற்காக சூரியன் வரும் குழந்தைகள் கேள்வி கேட்குமா, எப்படி இருக்கான் சாமி யாருன்னு கேட்பான். அப்ப அந்த குழந்தைகளுக்கு பதில் சொல்லிக் கொடுக்கறது எப்படி சொல்லிக் கொடுப்பாங்க? சூரியன் வருவது யாராலே, சந்திரன் தெரிவது எதனாலே, காவிலுள் வானில் மின்மினி போல் கண்ணில் தெரிவன அவையேது, பேரிடி மின்னல் எதனாலே, பெருமழை பொழிவது யாராலே, ஆர் இதற்கெல்லாம் அதிகாரி, அதை நாம் எண்ணிட வேண்டாம்னு ஒரு குழந்தைகளுக்கு பாட்டு சொல்லிக் கொடுப்பாங்க. இந்த பொருள் எல்லாம் இருக்கே, இதுல எது இறைவனா இருக்கான், இதுக்கெல்லாம் அதிகாரி யாரு நாம தேடும் போதுதான் இறைவன் அடையிற நிலை ஏற்படுகிறது. அந்த நிலையை எடுத்து காட்டுறதுக்கு அருணகிரிநாதரே இறைவனே கண் முன்னால வந்து உபதேசம் பண்ணினதுக்கு அப்புறமும் எல்லா இடத்துலயும் பறந்திருக்கிற இறைவன் பரம்பொருளா இருக்கானே, அவன் எப்படி இருக்கிறான்னு கேள்விக்கு பதில் புரியாம அலைஞ்சிட்டு இருக்கார். அந்த அழைப்பை அப்படியே இங்க காட்டுறார். இதை இறைவன் என்னவாக இருக்கிறான்? நானா இறைவன், என் மனமா இறைவன், என்னை ஆண்ட திருவண்ணாமலைன்னு சொல்றாங்க பெரியவங்க எல்லாம். என்னை ஆண்ட இடம்னு சொல்லும்போது என்னைன்னு அவர் சொல்லியிருக்கிற காரணத்தினாலே இந்த பாடலிலே அவர் அருணகிரிநாதர் தன்னையே சொல்லியிருக்கிறார். என்னை ஆண்ட இடம் தானோ திருவண்ணாமலை தானா சுவாமி, அக்னியா பெருசா நின்னாரு, அந்த திருவண்ணாமலை தானா சுவாமி, அந்த திருவண்ணாமலை தானா என் முருகன் அப்படின்னு நினைச்சு விட்டார். யானோ இப்படி இந்த இறைவனை பார்க்கிறது நான் தானே, நான் இல்லைன்னா இறைவன் பத்தி எனக்கு தெரியாதே, அதனால யானோ நான் இருந்தாலும் என்னுடைய மனம் பக்குவத்திலே இருந்தாதான் இறைவன் யாருன்னு தெரிஞ்சுக்க முடியும். யானோ மனமோ என்னை ஆண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகமே. இதுக்கு பொருள் சண்முகம் தான் தரணும். இதை வந்து கொஸ்டினாவே நிறுத்திவிட்டார் பாட்டை, கேள்வியாவே நிறுத்திருக்கார் பாட்டை, பதில் கொடுக்கவே இல்லை. ஆனா அருணகிரிநாதருக்கு பதில் கிடைச்சிருக்குங்கிற சாஸ்திரம் என்னன்னா, பின்னாடி ஒரு பாடல்ல கந்தர் அலங்காரத்திலே தேனென்று பாகென்று ஓமிக்க ஒண்ணாத தெய்வ வள்ளிக்கோன் அன்று எனக்கு உபதேசித்தது ஒன்று உண்டு, வானன்று காலன்று தீயன்று நீரன்று மண்ணும் அன்று நான் அன்று தான் அன்று சரீரி என்று அசரீரி அன்றேன்னு ஒரு பாட்டு சொன்னார். இதுல இதெல்லாமே இல்லை. ஆனா எது இன்னும் எனக்கு புரியல. பக்தி எதுன்னு கேட்டாங்க, எதுன்னு எனக்கு புரியலைங்கிறது தான் உண்மையான பக்தி.
இறைவன் எதுன்னு தெரிஞ்சுட்டா பக்தி நின்று போயிடும். அது எது எதுன்னு கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு உட்பொருளை தேடிண்டே போனா ஆண்டவன் இப்ப ஆகாயத்துல போய்கொண்டிருந்தா எவ்வளவு சராசரங்கள் வருது, என்னென்னலாம் வருது, அதெல்லாம் நம்மளால பார்க்க முடியாது, அளவிட முடியாது. தேடி தேடி கிடையாத பொருள் உள்ள இருந்துட்டு இருக்கு. இறைவன் எங்க இருக்கான்னு தேடணும்னா இங்க இருக்கிற பொருள்லயே நம்மளால கண்டுபிடிக்க முடியல. கோவிலுக்கு போனா தரிசனம் கூட கிடைக்கிறது இல்லை, வச்சிருக்கிற விக்கிரகத்துல தரிசனம் கிடைக்கலன்னா அவன் எல்லா இடத்துலயும் பரவி இருக்கிற இறைவனுடைய தரிசனம் நமக்கு எப்படி கிடைக்கும்? அதெல்லாம் அதனாலதான் இறைவனை ஆழ்ந்து பார்க்க வேண்டும் என்றால் கேள்வி வேண்டும். எங்கே இருக்கிறான், எப்படி இருக்கிறான் சுவாமி என்று அந்த கேள்வி வேண்டும். அந்த கேள்வியை பார்வதி அம்மனே சுவாமி கிட்ட எப்போதும் சிவபெருமான் அம்பிகைக்கு ஓம்கார பொருளை சொல்லிக் கொடுப்பாராம். சிவமாதுடனே அனுபோகமதாய் சிவஞானமுதே பசியாரி திகழ்வோர் இருவோர் ஒரு ரூபமதாய் திசை லோகமெல்லாம் கருவூரின் பாட்டுல அருணகிரிநாதர் சொல்ற சிரம் பார்வதியும் சிவபெருமா எப்பவும் பிரணவாகாரத்தை சொல்லிக் கொண்டிருப்பார். அம்பா கவனிக்கல. விழுகின்ற கங்கை தண்ணியை எடுத்து அவர் கையில இருக்கிற தீயில போட்டாலாம் சிவசிவா சிவசிவான்னு சொல்றதான். அந்த தண்ணியை தூக்கி பூமியில போட்டான் சிலு சிலுன்னு தான் அந்த பூமியும் சிவசிவா சொல்றதான். இப்படி மாறி மாறி அந்த டமருகத்துல அந்த தீயில ஊதி பார்த்தாலாம், காற்றை ஊதி பார்த்தாலாம். இப்படி அம்பா பண்ணும்போது அஞ்சு விதமா போய் பிறப்பா என்று சிவபெருமான் அம்பிகையே சோதனை பண்ணி பூமியில போட்டாலாம். அவளுக்கே தெரியல இறைவன் எந்த ரூபத்துல இருக்கான்னு. அதனால சித்தர் புவி காஞ்சி, சீரப்பு ஆனைக்கா, சட்டுற்றி அண்ணாமலை, ஸ்ரீகால கத்திக்கா, சுத்த சிதம்பரம், சூரர் தென் செய்வர் சூழும் ஐம்பூதத்தலம். எல்லாரும் மனசுல வச்சுங்கோ, முருகனாகட்டும் யாராகட்டும் எல்லாம் சைவம் தான். அந்த சிவபெருமான் இருக்கின்ற பஞ்சபூத தலத்தை நாமெல்லாம் போய் சேவிக்க வேண்டும் என்றால் வேண்டும். அததான் அருணகிரிநாதர் அவ பெரியவா சொல்லும் போது என்ன சொல்ற, அந்த ஐந்தையும் போய் நாம சேவிக்கின்றவர்கள் சைவர்கள் அப்படின்னு சொல்றார். அதனால இந்த பஞ்சபூத தலத்தை நம்ம போய் பார்க்கணும், தரிசனம் பண்ணணும். அங்க எல்லாம் அருணகிரிநாதர் போய் பாட்டு பாடியிருக்கிறார். இறைவனை போய் கோவில்ல தரிசனம் பண்ண கலியுகத்திலே சுவாமி அர்ச்சாவதாரத்துல இருப்பார் என்பதனாலே தேடிக்கொண்டிருக்கின்ற இந்த கேள்விக்கெல்லாம் பதிலா எங்க இருக்காருன்னா சண்முகனா இருக்காரா முருகன். சண்முகன் என்பது விக்கிரகமாக தான் தெரிகிறது நமக்கு. ஆகினால அந்த இறைவன் இருக்கின்ற இடத்தையெல்லாம் போய் தேடி தேடி அனுபவிக்க வேண்டும் என்பது அருணகிரிநாதரோடு விருப்பம். அடியேனும் அந்த அளவிலே இறைவனை எல்லா இடத்துலயும் போய் பார்க்கணும்னு ஆசைப்பட்டு இருக்கேன். சிலைகளை பார்த்தாலும் சரி, ஓவியமா பார்த்தாலும் சரி, பாடலா பார்த்தாலும் சரி, இறைவன் எல்லா இடத்திலுக்கும் வியாப்தமா நிறைஞ்சிருக்கிறான் என்பது நமக்கு அது தெரிய வேண்டும். அந்தர் பைஸ்த தஸ்தைவ வியாப்த நாராயணஸ்ததா அப்படின்னு சொல்லுவார். உள்ளத்துக்குள்ளேயும் இருக்கான் இறைவன், எல்லா இடத்துலயும் நிறைஞ்சிருக்கான். இதை ரெண்டு பொருள் எங்கே இருக்காங்கிறத தேடுறதுதான் வாழ்க்கை நிலை. அந்த வாழ்க்கைக்குள்ளே இறைவனை தேடுவதுதான் மெய்ப்பொருள் என்பது. அந்த மெய்ப்பொருளை அறிவதுதான் அனுபூதி என்பது. அதனால இந்த அனுபூதியில இவ்வளவு விளக்கமா அருணகிரிநாதர் கொடுத்திருக்கிறார். இதுல இப்ப வந்து ஐயா சொன்ன மாதிரி கார்கோடகம் அப்படிங்கிற இடம் இங்க என்னன்னா தார்காவனம்னு இதுல வருது.
சங்கராச்சாரியார் இந்த 12 ஜோதிர்லிங்க ஸ்தலத்தையும் சௌராஷ்டிர சோமநாதஞ்ச ஸ்ரீசைலே மல்லிகார்ஜுனம் உஜ்ஜயின்யா மகாகாலம் ஓங்காரம் அமலேஸ்வரம் பரளியா வைத்தியநாதம் ச டாகின்யா பீமசங்கரம் சேதுபந்தேது ராமேசம் நாகேசம் தாருகாவனே வாரணாசேசு விஸ்வேஷம் திரையம்பகம் கௌதமி தடே ஹிமாலயதி கேதாரம் திருஷ்டேசஞ்ச சிவாலயே ஏதானி ஜோதிர்லிங்கானி சாயம் பிராதப்படனக சப்த ஜென்ம கிருதம் பாபம் ஸ்மரணேன வினசியதி. இதை நினைச்சுட்டாலே 7 ஜென்ம பாபமும் போகுமா. அது நாகேஷம் தாருகாவனேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த தாருகாவனம்ன்றது தேவதரு உம்பர் தருன்னு விநாயகரை பாடியிருக்காரு அருணகிரிநாதர். அது தேவதருன்னு ஒரு மரம், தேவலோகத்துல இருக்கிற மாதிரி சந்தன மரத்துக்கு அடுத்த மரம் இந்த தேவதாரு அப்படிங்கிற இந்த மரம். இந்த மரங்களுக்கு வாசனை இருக்கு. இங்க கட்டை கிடைக்கிறது, அந்த மரத்து கட்டையே கொடுக்குறான், நல்ல வாசனை இருக்கு. அந்த மரங்கள் நிறைந்த காடுதான் இந்த தாருகாவனம் அப்படிங்கிறது. இது வந்து இங்க சுவாமி வந்து ஜாகேஸ்வர் அப்படின்னு ஒரு கோவில் வச்சிருக்கா. அங்கே நாகேஸ்வர் 2 மூர்த்தியும் இருக்கு. இந்த ஜாகேஸ்வர் வந்து ஜோதிர்லிங்கஸ்வரம். அந்த இடத்துக்கு வந்து அடியனுக்கு இறைவன் அருளால நல்ல தரிசனமும் நேற்று ருத்ராபிஷேகம் பண்ணவும் கிடைச்சது. நானே என் கையால ருத்ராபிஷேகம் பண்ணுறதுக்கு அந்த ஐயர் ஏற்பாடு பண்ணியிருந்தார். நல்ல விதமா நடந்தது. இறைவனை பார்த்து கொண்டே இருக்கிறோம். நாமெல்லாம் என்றென்றைக்கு இறைவனை நினைத்து கொண்டே இருக்கிறோம். அந்த அனுபூதியிலே அனுபூதி அடைய வேண்டும் என்பதற்காக என்னெல்லாம் செயல்கள் இருக்கிறதோ அதெல்லாம் பெரியவர்கள் நமக்கு எடுத்து கூறியிருக்கிறார்கள். அந்த மாதிரி இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.